ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்கென்று வந்திருக்கும் இந்த அப்பனை நீ அலட்சியம் செய்ய மாட்டாய் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். என்னை ஏமாற்றி விடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை அவராக பிரியவில்லை என் தங்கமே. அவரால் உன்னை விட்டு பிரியவும் முடியாது, உன்னை விட்டு விலகவும் முடியாது. உன்மேல் அவ்வளவு அன்பும் காதலும் வைத்திருக்கின்றார் என் தங்கமே. இவர்களால்தான் அனைத்திற்கும் காரணம் என் தங்கமே. இவர்களால் தான் இதுவெல்லாம் நடந்தது. இதுக்கு இவர்களே காரணம் என் பிள்ளையே. யார் என்று தெரியாமல் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏக்கம் கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. உன்னுடைய மனதில் ஏற்படும் அனைத்து ஆசைகள் பலவற்றை நீ ஒதுக்கி வைத்திருக்கின்றாய். உன்னுடைய கடமைகளில் மட்டும் கவனமாக இருக்கின்றாய், கவனம் செலுத்தி வருகின்றாய். கடந்த கால வழிகளை கடந்து நீ வெற்றி பெற கடுமையாக முயற்சி செய்கின்றாய் என்று இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும். உன் வழிகளை அனைத்தையும் மறந்து அதையெல்லாம் மறைத்து நீ உன் நிகழ்கால வாழ்க்கைக்கான முயற்சியில் இறங்கி எதிர்கால புகழ்தலுக்காக ஓடாக உழைத்து கொண்டிருக்கின்றாய் என்று இந்த அப்பன் அறிவேன் என் தங்கமே. புதிய வாய்ப்பு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. இதற்காகத்தானே இத்தனை நாட்களாக நீ காத்திருந்தாய். உன் அப்பன் உனக்காக அனைத்தையும் கொடுப்பேன் என்று உனக்கு தெரியும் என்று எனக்கு தெரியும் தங்கமே. நீ காத்திருக்கிறாய், வராது என்று அவநம்பிக்கை உனக்கு என்றும் வராது என்று இந்த அப்பன் நம்புகின்றேன் என் தங்கமே. சில வாய்ப்புகளை நீ தவற விட்டு இருக்கின்றாய். மீண்டும் உனக்கு வாய்ப்புகள்தான் தருவேன் தங்கமே. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறி உயர்வது உன் கையில் தான் இருக்கின்றது என் தங்கமே. உன்னை உயர்த்த வேண்டும் என்ன எண்ணத்தில் வாய்ப்புகளை உனக்கு ஒன்றொன்றாக தேடி தந்து கொண்டிருக்கின்றேன் நான் என் தங்கமே. நிச்சயம் உன் துணை அவராக உன்னை விட்டு பிரியவில்லை என் தங்கமே. உன்னை பற்றி இத்தனை நாட்களாக இல்லாததையும் பொல்லாததையும் அவரிடம் கூறிக்கொண்டு இருக்கின்றாய். நீ இல்லாத பொழுது இவர்கள் எல்லாம் உன்னை பற்றி இல்லாததை இருப்பது போன்று அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. இப்படி எல்லாம் உன் துணையிடம் சொல்லி உன்னை பிரிய வைத்து விட்டார்கள் என் தங்கமே. அது யார் என்றும் உனக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். ஆனால் நீ சொன்ன நான் சொன்னவுடன் நீ வருத்தப்படுவாயே என்ற அக்கறையில்தான் இவ்வளவு நாள் உனக்கு கூறாமல் இருக்கின்றேன் என் தங்கமே. அது வேறாரும் இல்லை என் துங் குழந்தையே. நான் கூறினால் நீ துன்பப்படக்கூடாது என்று கூறியே கூறுகின்றேன். கவலைப்பட்டு விடாதே. உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள்தான் இதுக்கெல்லாம் காரணம் என் தங்கமே. இது தெரியாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயா என் தங்கமே. அவர்களையே கூட சில நேரங்களில் நம்பி அவர்களிடம் உன் உன்னை பற்றின உண்மைகளை சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அவர்கள்தான் இதற்கெல்லாம் காரணம். உன்னை பற்றி இல்லாத ஒன்றை உன் துணையிடம் இருப்பது போன்ற சித்தரித்து நாடகமிட்டு உன்னை பிரித்ததன் காரணம் அவரே என் தங்கமே. உன்னிடம் கூறாமல் இருந்தேன். ஆனால் இன்னும் என் பிள்ளைக்கு கூறாமல் இருந்தால் என் பிள்ளையை நான் ஏமாற்றுவது போல என்று நினைத்து எனக்கு உன்னை ஏமாற்ற மனம் வரவில்லை. அதனாலே உன்னிடம் கூறிவிட்டேன் என் தங்கமே. இப்பொழுது என் மனம் லேசான பூ போன்று இருக்கின்றது. இதற்காகத்தான் உன்னிடம் உன் அப்பன் வந்து அனைத்தையும் கூறி உன்னை எச்சரிக்கைப்படுத்துகிறேன் என் தங்கமே. உன் துணைக்கெல்லாம் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்ற எண்ணம் துளி கூட கிடையாது என் தங்கமே. உன் துணையுடைய உனக்கு அவர் மீது அன்பும் பிரியமும் இருப்பது போல அவருக்கும் உன் மீது அன்பும் பாசமும் பிரியமும் காதலும் அளவு கடந்த அன்பும் போன்ற அனைத்தும் இருக்கின்றது என் தங்கமே. எங்கு உன்னிடத்தில் வந்து கூறினால் நீ சண்டை போடுவாயோ என்று பயந்து இருக்கின்றார் என் தங்கமே. உனக்கும் மட்டுமல்லாமல் அவர்களுக்கும் பயந்து, அதனால்தான் கவலைப்படாமல் இரு தங்கமே என்று சொன்னேன். நான் இருக்கின்றேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அவர் உனக்கும் அவர்களுக்கும் இடையில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்றார். உன்னை பற்றி இல்லாததையும் இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள் என் தங்கமே. அதையெல்லாம் உன் துணை நம்பவில்லை. அவர்களுக்கு பயந்து மட்டும்தான் உன்னை விட்டு சற்று விலகி இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள் என் தங்கமே. அனைத்தையும் அவதூறாக கூறியிருக்கின்றார்கள். உன்னை பற்றி புறம் பேசி திரிந்தாலும் அதற்கான கூலியை அவர்கள் வெகு சீக்கிரமாக அனுபவிக்கின் அனுபவிக்குவார்கள் என் பிள்ளையே. நின்னை கவலைப்பட வைத்த நீ நீ அதிகமாக நம்பிய உன் அப்பன் நான் இருக்கின்றேன். அவர்களுக்கு நிச்சயம் மன்னிப்பு கிடையாது என் தங்கமே. நீ மன்னிக்கும் வரை அவர்களுக்கும் நிச்சயம் மன்னிப்பு கிடையாது. நீ நினைக்கும் உன் வாழ்க்கையானது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என் தங்கமே. அனைத்திற்கும் ஒவ்வொன்றாக நடத்தி தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்றை நான் ஒன்றொன்றாக நடத்தி தரப்போகின்றேன். உனக்கு வெற்றியை உனக்கு உண்டாக்கி கொடுக்க போகின்றேன். நல்லதே நடக்கும். உன் துணை அனைத்தையுமே சமாளித்து விட்டு உன்னிடமே வந்து சேர்ந்து உன்னுடன் வாழ வைப்பது இந்த அப்பனின் கடமை என் தங்கமே. அது நிச்சயம் நான் செய்து விடுவேன். உங்கள் இருவரையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் இருவரில் இது உங்கள் இருவரின் கண்ணில் இது பட வேண்டும் என்று வந்து கூறுகின்றேன் என் தங்கமே. உங்களை இருவரையும் சேர்த்து வைத்து மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில்தான் ஓடோடி வந்தேன் என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டு இருவரும் புரிந்து கொண்டு சேர்ந்து விடுவீர்கள் என்று உன் அப்பன் நம்புகின்றேன் என் குழந்தையே. நான் உங்கள் இருவருக்கும் எப்பொழுதுமே துணையாக இருப்பேன். என்னுடைய அன்பும் ஆசிர்வாதமும் என்றென்றும் இருக்கும் தங்கமே. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாகபூசனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.